Praise the Lord. இந்த காலை வேளையிலும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இன்றைக்கு கொடுத்திருக்கிறார் சங்கீதம் நூற்றி ஏழு அதனுடைய இருபதாவது வசனம். அவர் சொல்லுகிறார், அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, நான் உங்களை குணமாக்குகிறேன், நான் உங்களை குணமாக்குறேன். இன்னைக்கு நமக்கு எந்த காரியங்கள்லேருந்து விடுதலை தேவை, எந்த காரியத்தில் விடுதலை கிடைத்தா எனக்கு நல்லா இருக்கும், நானும் இன்னைக்கு விடுதலையை விரும்புகிறேன். இன்னைக்கு எனக்கு எந்த வியாதியும் இல்லைங்க, ஆனால் என் கடன் பிரச்சனை எனக்கு ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது. எனக்கு எந்த கடனும் இல்லை, ஆனால் என் குடும்பத்தில் என்ன இல்லை, சமாதானம் இல்லை. வசனம் சொல்லுது, நான் உங்களை என்ன பண்ணுறேன், குணமாக்குறேன். இன்னைக்கு கவலைங்கிற ஒரு சூழ்நிலை நமக்கு ஒரு வியாதியை விட மோசமான நிலையை நமக்கு என்ன பண்ணலாம், தரலாம், துக்கத்தை உண்டு பண்ணலாம். இந்த கவலையினாலேயே மனம் மிகுந்த வாடலாக இருக்கும். காரணம் என்ன, நம்ம வீட்டுக்குள்ளே நல்ல சமாதானம் இருக்காது. யாரோ ஒருவர் நம்மளை எப்போதும் குறை சொல்கிற ஒரு சூழ்நிலை காணப்படலாம். சில வேளைகளில் நமக்கு வர்ற வருமானம் நமக்கு பத்தாது, அதனாலேயே ஒரு கவலை. இன்னைக்கு கவலை பல வேளைகளில் என்ன பண்ணுது, ஒரு வியாதியை போல காணப்படுகிறது. பைபிளில் இப்படி தாங்க, ஒருவர் மிகுந்த கவலையாக இருந்தார். அந்த கவலை என்ன அப்படின்னா, பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு, தன்னுடைய மகள் அதாவது வியாதிப்பட்டிருக்கிறாங்க, எவருடைய மகள் வியாதிப்பட்டிருக்கிறாங்க. அந்த வியாதியில அந்த மகள் மிகவும் மரண அவஸ்தையில இருக்கிறாங்க. அந்த வசனத்தை வாசிக்கலாம். லூக்கா எட்டாவது அதிகாரம், அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவர் எப்படி ஒரு வேதனையை அனுபவிச்சாராம் அப்படின்னா, அங்க சொல்லப்பட்டிருக்கு நாற்பத்தி ஒன்பதாவது வசனம், அவர் இப்படி பேசிக்கொண்டிருக்கையில் ஜெபாலய தலைவனுடைய வீட்டிலிருந்து ஒருவன் வந்து அவரை நோக்கி, உம்முடைய குமாரத்தி மரித்து போனால் போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம். ஆல்ரெடி மகள் வியாதியின் மரண அவஸ்தையில இருக்கிறா, தேடி என்ன பண்ணியிருக்கிறார், இயேசுவை கூட்டு போனா என் பிள்ளை என்ன பண்ணிடுவா, பாதுகாக்கப்பட்டுருவா, பிழைச்சிருவா, இந்த எண்ணத்துல போயிட்டு இருக்கிறார். இப்போ இன்னொரு வார்த்தை வருது, உன் மகள் இறந்தே போயிட்டா. இப்போ நமக்கு அப்படி தானே இருக்கும். ஆண்டவர் இன்னைக்கு ஒரு நல்ல வார்த்தையை கொடுத்திருக்கிறார், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன், நீ தீங்கை காணாதிருப்ப. இந்த வார்த்தையை கொடுத்த உடனே, இப்படி ஒரு வசனம் கொடுத்தோன்னு சொல்லுவோம், ஆண்டவர் வசனம் கொடுத்திருக்கிறார் நிச்சயமா. அடுத்தது ஒருத்தர் வந்து ஒரு சொல்றாங்க, இப்படி ஒன்று நடந்துருச்சு, இப்போ தானங்க ஆண்டவர் ஜெபத்துல பேசினாரு, அதுக்குள்ள இது நடக்கவே நடக்காது போலுக்க. அப்படிதான் இந்த எவருக்கும் தோணிருக்கும், இனி இது என்ன பண்ணாது, நடக்கவே நடக்காது போலுக்க. ஆனா ஆண்டவர் அதற்கு என்ன பதில் கொடுக்கிறாரு, இயேசு அவனை இயேசு அதை கேட்டு, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு, அப்பொழுது அவள் ரட்சிக்கப்படுவாள். இந்த வார்த்தை பாருங்க, அங்கே ஆல்ரெடி கொடுத்துருக்கிறாருன்னா உன் வீட்டுக்கு வர ஆண்டவர் வந்துட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் இன்னொருத்தவன் சொல்கிறோம், உன் மக செத்து போயிட்டா இனி என்ன பண்ணாத, அவரை வருத்தப்படுத்தாத. அப்போ எப்படி இருக்கும்? ஆண்டவர் வருவாருங்கிற ஒரு சந்தோஷத்துல இருந்திருப்பான். இப்போ மறுபடி அந்த நபர் சொல்றாரு, உன் மக இறந்து போயிட்டா, அதனால இனி என்ன பண்ணாத, போதகரை வருத்தப்படுத்தாத. இப்போ எவ்வளோ துக்கம் உனக்கு நிறங்கியிருக்கும் பாருங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, நீ விசுவாசமா இரு. இன்னைக்கு நம்மளுக்கும் அப்படிதாங்க. இந்த காலை வேளையில கூட உங்க பிரச்சனை ரொம்ப பெருசா காணப்படலாம், பயப்படாதீங்க. நிச்சயமா நிச்சயமா உங்க வாழ்க்கையில என்ன பண்ண போறாரு ஆண்டவர்? அற்புதங்களை செய்ய போறாரு. அதான் சொல்றாரு இல்லையா, வசனத்தை அனுப்பி நான் உன்னை என்ன பண்ண போறேன், குணமாக்க போறேன். ஒருவேளை வியாதி நிமித்தம் பயமா இருக்கலாம், சூழ்நிலை நமக்கு எதிராக இருக்கலாம். சில வேளைகள்ல மன ரீதியா நீங்க ரொம்ப காயப்பட்டிருக்கலாம். மன ரீதியா அப்படின்னு என்ன தெரியுமா? நம்ம நேசிக்கிறவங்க, நம்ம அன்பு காட்டுறவங்க யாரோ ஒருவர் நம்மளை வெறுத்து பேசுவாங்க, நம்மளை விட்டு ஒதுங்குவாங்க. அதை காட்டிலும் ஒரு பெரிய கொடிய ஒரு கஷ்டமான சூழ்நிலை ஒன்றும் இல்லை. இன்னைக்கு நீங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவர் உங்களை எல்லாவற்றிலையும் ஆசீர்வதித்து எல்லாவற்றிலும் உங்களுக்கு என்ன பண்ணுவார்? நன்மையை செய்வார். அப்படியே ஜெபிக்கலாமா? ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. ஆண்டவரே, நீர் சொல்லியிருக்கிறீர் அல்லவா தகப்பனே, நான் வசனத்தை அனுப்பி நான் குணமாக்குவேன்னு. இன்னைக்கும் தகப்பனே, விசுவாச குறைவு, கவலைகள், துக்கங்கள், கடன் பிரச்சனைகள், இந்த போராட்டத்தில் என் வாழ்க்கை விழுந்துரும், இனி நான் எழும்பவே முடியாது என்று சொல்லுகிற இடத்துல கர்த்தர் தப்புவிக்கும்படியாக, கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.